அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கான சூரிய பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். கடந்த காலகட்டங்கள்ல மேஷ ராசியில உச்சபலம் பெற்ற சூரிய பகவான் வரும் 14/5/2024 அன்னைக்கு ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாக இருக்கார். அங்க கிட்டத்தட்ட 32 நாட்களுக்கு சஞ்சாரம் செய்ய போறார். திரும்பவும் 14/6/2024 அன்னைக்கு ரிஷபமனையிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுனமனையில சஞ்சாரம் செய்ய போறார். இந்த 32 நாட்களும் ரிஷபமனையிலிருந்து உங்க ராசிக்கு சூரிய பகவான் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4ஆம் பாதங்கள், ஆயில்யம் 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கடகராசி அன்பர்களுக்கு உங்க தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதியான சூரிய பகவான் கடந்த காலகட்டங்கள்ல கர்ம தொழில் ஸ்தானமான 10ஆம் பாவகத்துல உச்சபலத்தோட சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். வரும் 14ஆம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானமான 11ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யறது விசேஷம். அதுவும் உங்க பாக்கியாதிபதி குருவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யறது கூடுதல் விசேஷம். கடகராசி அன்பர்களுக்கு இந்த லாபஸ்தானத்து சூரியனால பலவிதமான சிறப்பு பலன்கள் கிடைக்க போது. நல்ல பொருள் வரவு, பெரிய அளவுக்கு வருமானம் இந்த காலகட்டத்துல இருக்கும். நீண்ட காலமா அரசு உத்தியோகத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல அரசு உத்தியோகம் கிடைக்கும். உங்க நிர்வாக திறமை கூடும், நல்ல வலிமை இருக்கும், உங்க பேச்சுல தெளிவு இருக்கும், எதையுமே கரெக்டா செஞ்சு முடிப்பீங்க. தொழில் நுணுக்கத்தோட எந்த விஷயத்தையும் இந்த காலகட்டத்துல நீங்க அணுகுவீங்க. ஒரு ஃப்ரீடம்னஸ் இந்த காலகட்டத்துல உங்ககிட்ட இருக்கும். சுதந்திரத்தன்மையோட செயல்படக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். தனஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துல அமர்வது லக்ஷ்மி யோகம், தன யோகம். அதுவும் தனகாரகனான குருவோட சேர்க்கை பெற்று உங்க தனஸ்தானாதிபதி இந்த வைகாசி மாதம் முழுவதும் பயணம் செய்யறது பிரமாதமான அமைப்பு. வாக்கு பலிதம் இருக்கும் இந்த காலகட்டத்துல. நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. உங்க வாக்கு வெற்றியை கொடுக்கும். பொருளாதாரம் சிறப்பா இருக்கும். பணவரவுல கடந்த காலகட்டங்கள்ல இருந்த சகல விதமான தடைகளும் இந்த காலகட்டத்துல அகலும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஏற்கனவே இந்த பணத்தை கையாளக்கூடிய பணி செய்யறவங்க, வங்கி, பினான்ஸ் இந்த மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். இந்த 11ஆம் இடம்ங்கிறது மூத்த சகோதர ஸ்தானம். ஒரு சிலர் மூத்த சகோதர வகையில அனுகூலங்களை பெறுவீங்க. ஒரு சிலர் உங்க பணத்தையே அண்ணன் கிட்ட கொடுத்து வைக்கிறது, அக்கா கிட்ட கொடுத்து வைக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகளை கொடுக்கும். நண்பர்கள் மூலமாகவும் இந்த காலகட்டத்துல நிறைய கடகராசி அன்பர்களுக்கு அனுகூலம் இருக்கும். ஒரு சிலருக்கு பெரியவங்களுடைய மூத்தவங்களுடைய நட்பெல்லாம் கிடைக்கும். உங்க வயதுக்கு மீறிய பெரியவங்களுடைய நட்பெல்லாம் கிடைக்கும். ஆனா சேமிப்பு சிறப்பா இருக்கும்.
எவ்வளோ சம்பாதிச்சாலும் கடந்த காலகட்டத்துல அதை சேர்த்து வைக்க முடியல, ஒரு ரூபா கூட கையில தங்க மாட்டேங்குதுன்னு ஃபீல் பண்ண கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்க கையில பணம் தங்கும், 4 காசு உங்களால சேர்த்து வைக்க முடியும், உங்க சேமிப்பு உயரும், வாழ்க்கை வளமா இருக்கும், குடும்பத்துல நல்ல முன்னேற்றம் வளர்ச்சிங்கிறது இருக்கும். குடும்பஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துல இருக்காரு இல்லையா, அப்போ குடும்பத்துல பொருளாதார வரவு தன வரவுங்கிறது அதிகரிக்கும். குடும்பத்துல கடந்த காலகட்டங்கள்ல இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் இது எல்லாமே நீங்கி குடும்பத்துல நிம்மதி பிறக்கும். எதையுமே யூகிச்சு வாழ்வீங்க. கடகராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல ஃபியூச்சர்ல என்ன நடக்கும், நம்ம இன்னைக்கு ஒரு விஷயம் பண்ணோம்னா இதோட ரிஃப்ளெக்ஷன் லைஃப்ல பின்னாடி எப்படி இருக்குங்கிறத யோசிச்சு முன்கூட்டியே யூகித்து வாழக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும். வாக்கு சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கு, உதாரணத்துக்கு வக்கீல், நீதிபதி, ஆசிரியர், ஜோதிடர் இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் ஏனைய எந்த துறையில இருக்கீங்கனாலும் சரி, நீங்க கவர்மெண்ட் செக்டார்ல இருந்தாலும் சரி, பிரைவேட் செக்டார்ல இருந்தாலும் சரி, பிசினஸ் பண்றீங்கனாலும் சரி, எல்லா தரப்பினருக்குமே இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய முன்னேற்றம், பொருளாதார வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா இருக்கும். வருமானம் சிறப்பா இருக்கும். ஒரு சிலருக்கு நீண்ட காலமா ப்ரமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனா ப்ரமோஷன் கிடைக்கல, பதவி உயர்வு கிடைக்கல, சம்பள உயர்வு கிடைக்கலங்கிறவங்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்துல நிச்சயமா சம்பள உயர்வு கிடைக்கும். அதுவும் பாக்கியாதிபதி குருவோட சேர்க்கை பெற்றிருக்கிறது ரொம்பவே விசேஷம். இரண்டாம் இடத்த அதிபதி 5, 9, 10, 11ஆம் இடங்கள்ல இருந்தாலே பணவரவு பிரமாதமா இருக்கும். அந்த விதத்துல தனஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துல தனகாரகனான குருவோட சேர்க்கை பெற்றிருக்கிறது விசேஷம். அதுவும் வரும் 19ஆம் தேதியில இருந்து லாபஸ்தானாதிபதியான அந்த சுக்கிர பகவானும் லாபஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். உங்க சுகஸ்தானாதிபதியும் அதே சுக்கிரன் தான். சுகஸ்தானாதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கிர பகவான் தனஸ்தானாதிபதியோட சேர்க்கை பெற்று, அதுவும் தனக்காரகனான குருவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டத்துல பணவரவு நிச்சயமா பிரமாதமா இருக்கும். கவலையே பட வேண்டாம். கடகராசி அன்பர்களுக்கு தனவரவு பணவரவு சூப்பரா இருக்கும். இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க. வரும் பணத்தை நிச்சயமா உங்களால சேமிச்சு வைக்க முடியும். முடிஞ்ச வரைக்கும் ஆடம்பர செலவுகள் பண்ணாம சரியான அத்தியாவசிய தேவையான விஷயங்களுக்காக மட்டும் செலவு செய்ய பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா மிகப்பெரிய முன்னேற்றகரமான நிலைக்கு கடகராசி அன்பர்கள் கூடிய விரைவில் செல்ல முடியும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.